அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்புக்குரியவர்களே, எனக்கு ஒரு சந்தேகம், நிச்சயமாக அதை நீங்கள் தீர்த்து வைப்பீங்கன்னு நம்பிக்கையில் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். என்ன சந்தேகம் அப்படின்னாக்கா, பிற மதத்தினர்கள் muhammad ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தி விட்டால் அல்லது கேவலமாக ஏதோ ஒன்று பேசிவிட்டால் பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நாம் செய்கின்றோம். ஆனால் சில இஸ்லாமியர்கள் என்கின்ற அடிப்படையில் இருப்பவர்கள் muhammad ரசூல்லா அவர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள், muhammad ரசூல்லா அவர்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள், muhammad ரசூலுல்லா அவர்கள் ஒரு பெண்ணின் மீது கை வைத்தார்கள் என்றெல்லாம் விஷம கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? ஏன் இவர்களை எதிர்த்து அந்த போராட்டம் நடத்தியவர்கள் இதற்கு போராட்டம் நடத்தவில்லை, அவர் அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் செய்யவில்லை என்பது எனக்கு கேள்வி. ஏன்னா muhammad ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பிற மதத்தினர் பேசினால் கோபம் வருகின்ற பொழுது ஏன் இஸ்லாத்தினுடைய போர்வையில் இருப்பவர்கள் muhammad ரசூலுல்லாவை பற்றி தவறாக பேசினால் கோபம் வருவதில்லை என்பது என் கேள்வி. இதற்கு நிச்சயமாக நீங்கள் பதில் தருவீர்கள் என்று நினைக்கின்றேன். ஏன்னா இன்னைக்கு சர்வசாதாரணமாக muhammad ரசூலுல்லாவை திட்டிட்டு போயிடுறாங்க, பேசிட்டு போயிடுறாங்க. சையதுனா அம்மார் ரலியல்லாஹு தஆலா அவரிடம் muhammad ரசூலுல்லாவை திட்டு, muhammad ரசூலுல்லாவை இழிவாக பேசு என்று எதிரிகள் எவ்வளவு கொடுமைப்படுத்திய பொழுதும் கூட சையதுனா அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் muhammad ரசூலுல்லாவை பற்றி தவறாக பேசவில்லை, வரலாறுகள் பதிவு செய்கிறது. அப்படி இருக்குகின்ற பொழுது இன்று muhammad ரசூலுல்லாவை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லக்கூடிய நாம் muhammad ரசூலுல்லாவை பற்றி தவறான அவதூறுகளை பரப்பிக்கொண்டு இஸ்லாத்தினுடைய போர்வையில் இருப்பவர்களை ஏன் இதுவரைக்கும் எதிர்க்கவில்லை? அவ்வளவுதான் உங்களுடைய ஈமானா? அல்லது muhammad ரசூலுல்லாஹ் எங்கள் உயிருக்கு மேலானவர் என்கின்ற அந்த வார்த்தை பொய்யானதா என்று எனக்கு தெரிய வேண்டும். அதற்கு பதில் சொல்லுங்கள். இது நியாயமான கோரிக்கை. ஏன்னா ஒரு ச ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்னால் muhammad ரசூலுல்லாவை பற்றி கார்ட்டூனில் தவறாக சித்தரித்து விட்டார்கள், பெரிய போராட்டம். muhammad ரசூலுல்லாவை பற்றி ஒரு படம் எடுத்து விட்டார்கள், பெரிய போராட்டம். ஆனால் அதே விஷயத்தை தானே இவர்கள் மார்க்கம் என்கின்ற பெயரில் கொண்டு வந்து muhammad ரசூலுல்லாஹ் இப்படிப்பட்டவர் என்கின்ற ஒரு அடையாளத்தை கொடுத்து கொண்டிருக்கிறாங்களே, ஏன் இவங்களுக்கு எதிராக எந்த போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் அவர்களுக்கு எதிராக எந்த ஒரு பிரச்சாரம் செய்யாமல் அவருடன் பின் அவர்களுக்கு பின்னால் போய் நிற்கிறீர்களே, அப்போ உங்களுடைய ஈமான் எந்த அளவுக்கு பலகீனமானது? muhammad ரசூலுல்லாவை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். முஃமினுடைய உயிரை விட மேலானவர் muhammad ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லும் பொழுது நம்ம என்ன, அப்ப நம்ம முஃமின் இல்லையா? நம்ம உயிரை விட muhammad ரசூலுல்லாஹ் பெரியவர் இல்லையா? அல்லது மாற்று மதத்தினர்கள் muhammad ரசூலுல்லாவை பற்றி தவறாக பேசினால்தான் கோபம் வருமா? நம்ம இது இஸ்லாத்தினுடைய பேர்ல இருக்கக்கூடியவங்க muhammad ரசூலுல்லாவை பற்றி தவறாக பேசினா கோபம் வராதா? எனக்கு இது மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஏன்னா நிறைய இளைஞர்கள் அவர்களுக்கு பின்னால் போய் நிற்கிறீங்க, நிறைய இளைஞர்கள் அவர்களுக்கு பின்னால் நிற்கிறீங்க, ஏன் உங்களுக்கு கோபம் வரலையா?
இல்ல வந்துட்டு muhammad ரசூலுல்லாஹ்வின் மீது ஈமான், muhammad ரசூலுல்லாஹ் மீது காதல் அவ்வளவுதான் இருக்கா உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கு. எல்லோரும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், muhammad ரசூலுல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்ளாமல் நீங்கள் முஃமின்களாக ஆக முடியாது என்பதை நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். muhammad ரசூலுல்லாஹ்வை நேசியுங்கள், muhammad ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து சொல்லுங்கள். muhammad ரசூலுல்லாஹ்வை புகழ்ந்து ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதை போல எந்த கண்ணும் பார்த்திராத ஒருவர் muhammad ரசூலுல்லாஹ், அதனால் அந்த muhammad ரசூலுல்லாஹ்வை புகழுங்கள். அதுதான் நமக்கு இது. நாயகத்தை முழுமையாக நம்முடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வருவோம். தொப்பி போடுங்க அப்படின்னாலுமே அது அரபு கலாச்சாரம்னு சொல்லி தூக்கி வீசிட்டு போற அளவுக்கு நம்முடைய ஈமான் பலகீனமா இருக்கு அப்படின்னா நம்ம எப்படி muhammad ரசூலுல்லாஹ்வை தலைவராக ஏற்றுக்கொண்டோம், நம்ம எப்படி muhammad ரசூலுல்லாஹ்வை நம்முடைய உயிருக்கு மேலானவர் என்று சொல்றோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.